தென்சென்னை டிஒய்எஃப்ஐ கிளை தலைவரை ரவுடிகள் அரிவாளால் வெட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து போதைக்கு எதிராக பிரச்சாரம் செய்வதால் ஆத்திரமடைந்த போதைப்பொருள் தொடர்புடைய சமூக விரோதிகள் இச்செயலை செய்ததாக கூறப்படுகிறது. இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் தென்சென்னை மாவட்டம் தாம்பரம் பகுதி பெருங்களத்தூர் தேவதேவன் நகர் கிளை தலைவர் சோழன்மணி தாமஸ் சமூக விரோதிகள் மற்றும் போதைப்பொருள் விற்பனை கும்பலால் வெட்டப்பட்டு பெரும் காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகிறார். சமூக விரோதிகள் 5 பேர் மீது 6 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இன்னும் யாரும் கைது செய்யப்படவில்லை. தமிழ்நாடு அரசு மற்றும் காவல்துறை தலையிட்டு சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட தரப்பினர் கூறி வருகின்றனர். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் கஞ்சா பயன்பாடு மற்றும் விற்பனை கணிசமாக அதிகரித்து இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தமிழ்நாட்டில் கஞ்சா எளிதில் கிடைப்பதாகவும், இதனால் இளைஞர்கள் மத்தியில் போதை பழக்கம் பரவுவதாகவும், குறிப்பாக கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் கஞ்சாவிற்கு அடிமையாகி குற்ற செயல்களில் ஈடுபடுவது அதிகரித்து இருப்பதாக செய்திகள் வெளியாகின்றது. மேலும் கஞ்சா பயன்பாடு தொடர்பாக எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் மீது தாக்குதல்கள் நடத்துவதும் வாடிக்கையாகியுள்ளது. திமுக ஆட்சி திராவிட மாடலை சமூக நீதி மற்றும் மக்கள் நலத்தின் அடிப்படையில் முன்னிறுத்துகிறது. ஆனால் கஞ்சா பழக்கம் மற்றும் ரவுடித்தனத்தை கட்டுப்படுத்துவதில் தோல்வியடைந்து இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த பிரச்சனைகள் மக்களுக்கு திமுக ஆட்சியின் மீதான நம்பிக்கையை கேள்விக்குறியாக்கியுள்ளது.